வணக்கம். இன்றைக்கு வந்து செஞ்சியில் 22.9.24 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் கூட்டமைப்பின் சார்பில் ஒரு சிறப்பான கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். நீர் மேலாண்மை சார்ந்த சிறப்பான ஒரு தகவல்களை இதில் பதிவு செஞ்சுருக்காங்க, பாருங்கள். இது அறவாழி என்ற ஒரு தோழர் மிக சிறப்பான முறையில் பதிவு செய்திருக்கிறார்.
ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒருமித்த குழுவாக இணைந்து நந்தன் கால்வாயை தூர்வாரும் முயற்சியில இறங்கினோம்.
விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் தன்னார்வலர் அமைப்புகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீர் மேலாண்மை விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கும் இரண்டு முறை தூர்வாருவதற்கு கொடையளித்த கொடையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தோடு தோள் கொடுத்து நிற்கின்ற
வரவேற்புரை வழங்கிக் கொண்டிருக்கும் மரபு தலைவர் அறவாழி அவர்களுக்கு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை வழங்கி.
ஆக இந்த நிகழ்ச்சியானது ஏதோ நந்தன் கால்வாயில் இருக்கின்ற அவர்களை பாராட்டிக் கொள்வதற்காக நடத்துகின்ற நிகழ்ச்சி அல்ல. ஒன்று இரண்டு முறை தூர்வாருவதற்கு 52 ஆண்டு காலமாக வராத தண்ணியை இந்த திட்டம் துவங்கி என்று சொல்பவர்களெல்லாம் நிமிர்ந்து பார்க்க வைப்பதற்கு முதல் முறையாக இருக்கின்ற ஜீரோ பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய கூடலூர் அணைக்கட்டிலிருந்து கடமுறை என்று சொல்லக்கூடிய தாமரை வரை 35 கிலோமீட்டர் தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்க அந்த கொடையாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம். அதே போல கடந்த ஆண்டு 73 நாட்கள் தூர்வாரி இருக்கின்றோம். அதற்கும் இங்கே இருக்கின்ற செஞ்சியில் இருக்கின்ற வணிகர் சங்கம், வர்த்தக சங்கம் நிதியால் தான் இரண்டாவது முறையும் தூர்வாரப்பட்டது. ஆக தொடர்ந்து இந்த பணியிலே இந்த இயக்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. மக்களுடைய நீர் ஆதாரத்திற்காக இந்த குழு பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இருக்கின்ற நாங்கள் யாரும் உழைப்பு தவிர வேறு என்று செய்யவில்லை. இந்த நிகழ்ச்சி நடக்கிறோம் என்று சொன்ன உடனேயே இந்த மண்டலத்தினுடைய உரிமையாளரும் செஞ்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கோயிலுக்கான விஞ்ஞானி என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற ரங்கநாதன் அவர்கள் இந்த மண்டபத்தை நமக்கு நீங்கள் நடத்திக் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல கொடியானூர் தங்கையா கார்வண்ணன் அவர்கள் நான் வருகின்ற அத்தனை பேருக்கு உணவை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தொழிலதிபர் ரவிக்குமார் அவர்கள், செஞ்சி ராஜாநாயகத்தின் உரிமையாளர்களும் வணிக சங்கத்துடைய தலைவருமான செல்வராஜ் அவர்கள், அவர்கள் இருவரும் இந்த பேனர் நோட்டீஸ் அனைவரும் கிராம சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தென்னாட்டில் இருக்கின்ற கோயில் என்கின்ற நிறுவனம் ஐயனுக்கு நாங்கள் பாதாம் கொடுக்கிறோம், நீ கொடுக்கிறோம், வெற்றி கொடுக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்கள் இயக்கத்தை சார்ந்த செயலாளர் கார்த்திகேயன் நீங்கள் அணிந்திருக்கின்ற பேக்கெல்லாம் மெட்ராஸ்ல அவரா போய் கொண்டிருக்கார். ஆக யாரும் நாங்க வந்து எங்க காசுல எங்களால முடிஞ்சது நாங்க பண்ணியிருக்கிறோம். ஆனா ஐயனுக்கு தலைவர் இந்த கொடையாளர்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்று கொண்டாருக்கும் பொய் உண்டா ஒய்வில்லை, பொய்யின்றி கொண்ட மகளுக்கு என்று சொல்வார்கள். நாம் விவசாயத்திற்கு தண்ணி வேண்டும் என்று சொல்லியும், நம் தலைமுறையை காக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நந்தன் கால்வாயை பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த உயர்ந்த நோக்கம் லட்சியமான நோக்கம் என்பதாலே இவர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சிக்கு தானாக மனமோந்து நாங்கள் சொந்த இடங்களில் ஒருவர் கூட சின்னதாக முகம் செலுத்தவில்லை, அவ்வளவு அருமையாக செய்திருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் இந்த நோட்டீஸில் இருக்கிறது. நாம் 52 ஆண்டு காலமாக வராத தண்ணீரை வர வைத்திருக்கிறோம். மறைந்த ஏ.ஜி. கோவிந்தசாமி அவர்கள் 1972 மாண்புமிகு கலைஞர் அவர்களாலே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு 76 முடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அரசு எவ்வளவு முடிவு செய்தும் வரவில்லை. இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த துறையில பொதுப்பணித்துறையிலே பணி செய்ய போசிவாய் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பணம், 1,28,00,000 கட்டப்பட்ட கால்வாய், அதற்கு பிறகு பல கோடி ரூபாய் செலவு செய்து தண்ணி வரவில்லை. ஆனால் நாம் வெறும் 7.5 லட்சத்தில் தூர்வாரிய போது தண்ணி வந்தது. தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய பேச வேண்டியிருக்கிறது வரவேற்பு நிகழ்ச்சியில. அதற்கு அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற சுரேஷ் அவர்களும் மற்றும் முன்னிலை உறுப்பினர் வகிக்கின்றவர்களும் இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் மிக விரிவாக, ஏன்னா நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. போக்குவரை உங்களை ஏன் கிட்ட எழுதிக்கின்ற விஷயத்தை எங்களுடைய தலைவர் அன்பழகன் விரிவாக போக்குவரையாக இருக்கிறார். அவர்களையும் இந்த நிகழ்ச்சிகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் சமூக ஆர்வலர் எங்கள் சகோதரி புஷ்பா ஆகியோரையும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றுவதற்காக தெற்காசிய நீர் ஆராய்ச்சி நிறுவனர் தலைவர் எஸ். விநாயகராசன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரும் இன்னைக்கு உலகம் முழுக்க எம்ஜிஆர் காலத்திலும் சரி இந்த எஸ்ஆர் நிறுவனம்.
ஊர் கூடி தேர் இழுப்போம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. வாங்க.